ரொம்ப நாளாக ஒரு தகவல் சொல்லணும் ரொம்ப ஆசைங்க. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோழி அடையில் விழுவே மாட்டேங்குதுங்க. என்ன காரணம் என்னென்னு சரியாக எனக்கு தெரியவே இல்லைங்க. ஆனால் முட்டையிடும், முட்டையிட்டுட்டு பாட்டு ஒரு 10 நாள் பாட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும். திரும்ப ஒரு மாதம் கழிச்சு திரும்ப ஆட்டோமேட்டிக்காக முட்டை விட ஆரம்பிச்சிடும். இப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்குது. இது காரணம் என்னென்னு நம்மளால் சரியாக கண்டுபிடிக்க முடியல. சரி, நம்ம ஒரு அனுபவபூர்வமாக அனுபவ தகவல் நிறையா தெரிஞ்ச ஒரு வயசான ஒரு தகவல் கேட்டப்போ அவர் சொன்னார், கோழி வயசாகிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோழி முட்டையிடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதனால் காரணம் பார்த்தோன்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கோழி வந்து அடையில் விழுவும், அதுக்கப்புறம் முட்டையிட்டாலுமே அது அடையில் விழுவாது அப்படின்ற தகவல் சொன்னாருங்க. இந்த நான் எந்த கோழி முட்டையிட்டு அடைகாக்கான்னு சொன்னால் அந்த கிருதா கோழின்னு சொன்னேன். நான் ரொம்ப நாளாக கிருதா கோழின்னு ஒரு கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இந்த கழுத்தில் கொண்டை பெருசாக இருக்குது பாருங்கள் தலையில். இந்த கோழி பார்த்தா சேவல் மாதிரியே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தோன்னா சேவல் மாதிரி தான் தெரியும், ஆனால் சேவல் இல்லைங்க, பெட்டை கோழி தான். ஆனால் அந்த கோழி தான் இப்போதைக்கு அடையில் விழுவுறதே இல்லைங்க. பக்கத்தில் சண்டை கோழி குஞ்சு தாங்க அது. அது நண்பர் ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்து அதெல்லாம் நம்ம பண்ணையில் நிற்கிது. யாராவது கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துர்லாங்க அதை. இந்த கோழி வந்து ஒரு ஆசைக்கு தாங்க வச்சுருக்கேங்க. என்னுடைய பண்ணையில் பார்த்தோன்னா அந்த கோழிக்கிட்ட ஒரு 9 வருஷத்துக்கு மேலே நிற்கிதுங்க. கரெக்டாக 9 வருஷம் நிற்கிதுங்க. இந்த கோழி வந்து ஒரு அழகுக்காகவும் ஒரு ஆசைக்காக தான் வளர்க்குறமே தவிர இதெல்லாம் எப்போதுமே அடையெல்லாம் விழுவும். இந்த டைமு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேலே ஆச்சுங்க அடையில் விழுந்து. என்னடா அடையில் விழுன்னு கேட்டேன். அது நான் ஒரு பெரியவர் சொன்ன தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது மற்றவங்களும் இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும், கோழி வயசாகிட்டா அடையில் விழுவாதுன்ற தகவலை மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டுமே ஒரு பதிவாக பதிவு பண்ணுமே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேங்க. எப்போதுமே அவன் பாட்டுக்கு ஏதாவது தோண தோண பேசிக்கிட்டு இருப்பான் அப்படி தான் நம்ம நேயர்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ சரியாக பதிவு பண்ணுறது இல்லைங்க. எதனால பார்த்தோன்னா நல்ல கருத்துக்களை நம்ம நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போமே அப்படின்ட்டு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கருத்துங்க இது. வயசாகிட்டால் கண்டிப்பாக கோழி அடையில் விழுவாது. ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு 10 வருஷம் 9 வருஷம் யாரும் கோழி வளர்க்குறது இல்லைங்க. நான் என்னுடைய பண்ணையில் வந்து இந்த கோழி, இந்த கிருதா கோழி ஒரு அழகுக்காகவும் கிருதா கோழி கிடைக்கிறதே கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னதால் இந்த கோழி நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன். கிருதா கோழி ரொம்ப நாளாக அடையில் விழுகலைங்க.